என்ன பூமாரி, நீ மட்டும் வந்திருக்கிற? சிம்ரன் உன் கூட வரேன்னு சொல்லியிருந்தா, வரலையாவோ? அவளை காணோம் சோனி. நான் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணி தான் பார்த்தேன், அவ வரலையா? சரி, அதான் நானே வந்துட்டேன். ஒருவேளை அவ இங்க வந்திருப்பாளோ என்னமோ நினைச்சு நான் வந்துட்டேன் சோனி. அப்படியா பூமாரி? சரி விடு, அவளுக்கு ஃபோன் பண்ணி இங்க வர சொல்லிடலாம். ஆ சரி சோனி.
ஏ பூமாரி, நீ வந்துட்டியா? அங்க உன்னை தேடிட்டு இருக்கிறேன் நான்.
ஏ சிம்ரனே, நான் இவ்வளவு நேரம் அங்கதான் உன்னை தேடிட்டு இருந்தேன். ரொம்ப நேரம் நீ வரவே இல்லையா? சரி, ஒருவேளை நீ இங்க சோனி வீட்டுக்கு வந்துட்டியோன்னு நினைச்சிட்டு இப்பதான் வந்து சோனி கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். ஆமா சிம்ரனே, பூமாரி இப்பதான் வந்தா. நானே இப்பதான் உனக்கு ஃபோன் பண்ணலாம், ஃபோன் பண்ணி இங்க வர சொல்லலாம் நினைச்சேன். பரவாயில்ல, நீயே வந்துட்ட.
அப்படியே சோனி, வர்ற வழியில இந்த பூமாரியோட அண்ணனை தான் பார்த்தேனா, அவன்கிட்ட தான் பேசிட்டு வந்தேனா, அதுதான் நேரமாகி போச்சு.
எங்க அண்ணனை பாத்தியா? அவன் வீட்ல தான் இருந்தான்.
அதான் அவங்க பசங்க கூட சேர்ந்துட்டு அவன் ரோட்டில் தான் இருக்கிறான். அது என்னமோ அவன் எங்கே போகிறானாமா, அதை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தாங்க.
எங்க போறானா? எங்க போறான்னு சொன்னானா சிம்ரனே?
தெரியல பூமாரி, என்கிட்ட அவன் சரியா சொல்லலை. ஆனால் அவங்க பேசிக்கிறத பார்த்தா ஏதோ காட்டுக்குள்ளே போயிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஏ சிம்ரனே, என்ன சொல்ற? காட்டுக்குள்ள போறானா?
ஆமாம்மா ஐயா, அவனுங்க பேசிக்கிறத பார்த்தா ஏதோ காட்டுக்குள்ளே போகிறத பற்றி தான் பேசிகிட்டு இருந்தானுங்க.
அப்படியா சோனி? எனக்கு இப்பதான் சோனி ஞாபகம் வருது. அவன் நேத்து கூட இத பத்தி தான் பேசிட்டு இருந்தான். என்ன மாயா சொல்ற? நேத்து பேசினானா? ஆமா பூமாரி, அவன் ஏதோ காட்டுக்குள்ள ட்ரெக்கிங் போறாங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தான். என்னது, ட்ரெக்கிங் போறானா? இவனுக்கெல்லாம் ட்ரெக்கிங்க பத்தி என்ன தெரியும்? இவன் போறக்கு இவன் ஏதோ லூசு பையன். சோனி, நான் போயிட்டு வரேன் சோனி. நான் போய் எங்க அம்மாட்ட சொல்லிட்டு அவனை போறதுக்கு இல்லாம பண்ணணும்டி. நான் போயிட்டு வரேன். ஏ பூமாரி, ஒரு நிமிஷம் நில்லு. ஏன் சோனி? ஏ பேசாம உங்க அண்ணன் கூட சேர்ந்து நம்மளும் ட்ரெக்கிங் போலாமா? ஏன் சிம்ரன், நீ என்ன சொல்ற?
ஏன் வீட்டில் தேட மாட்டாங்களா? வீட்டில் சொல்லாமல் போனா ஏன் சோனி?
ஏ சோனி, என்ன சொல்லிட்டு இருக்கிற நீ? அம்மாக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சதே அவ்வளவுதான். ஏ மாயா, நான் போகணும்னு முடிவு பண்ணிட்டேன்டி. நீ வரதா இருந்தா வா, இல்லாட்டி வீட்ல கடை. சரியா? அம்மா தோட்டத்துக்கு தானே போயிருக்காங்க, சாயங்காலம் தான் வருவாங்க. நான் போயிட்டு சாயங்காலத்துக்குள்ள வந்துடுறேன். பூமாரி, நீ சிம்ரன் வரதா இருந்தா என் கூட வாங்க, இல்லாட்டி நான் சுரேஷ் கூடயே போறேன், போங்க. ஏ என்ன சோனி சொல்ற? ஏண்டி உளர்ற? நான் ஒன்றும் உளரல, நான் நிஜமா தான் சொல்றேன். நான் போறேன் சுரேஷ் கூட ட்ரெக்கிங்க்கு காட்டுக்குள்ள. நீங்க வரதா இருந்தா வாங்க, இல்லாட்டி இருங்க, போங்க. ஏ சோனி, அப்ப எங்க அண்ணன் போறான்ல, அப்ப நானும் வரேன் சோனி. ஆ ரைட்டு, ஓகே வா. சிம்ரன், நீ?
நீங்கள் ரெண்டு பேர் போனால் நானும் வர்றேன்.
ஓகே, மூணு பேரும் ரெடி. ஏ மாயா, நீ வரையா இல்லையா? இருடி, என்னை யோசிக்க விடுடி. நீ பாட்டுக்கு திடுதிப்புன்னு போலாம்னு சொல்ற. அம்மா வந்து கேட்டா நான் வீட்ல என்னடி பதில் சொல்றது?
அத பத்தி எல்லாம் எனக்கு தெரியாது. நீ வரலன்னா வீட்ல இருந்து நீ என்னமோ பதில் சொல்லிக்கோ. ஏ சோனி, வேண்டாம் சோனி, சொல்றது கேளுடி. நானும் வரல, நீயும் போகாத சோனி. அம்மா தெரிஞ்சு அவ்வளவுதான்டி. ஏய், எதுக்குடி இப்படி பயப்படுற? இதெல்லாம் நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் டி, எக்ஸ்பீரியன்ஸ். அதுவும் இல்லாம அம்மா கேட்டா நான் வேற ஒரு ஐடியா வச்சிருக்கேன், அதை சொல்லிடுறேன். என்னடி சொல்ற? வேற ஒரு ஐடியாவா? என்னடி உளர்ற? என்ன ஐடியான்னு சொல்லு. நீ வரதுன்னா வா, போற வழியில சொல்றேன். எல்லாத்தையும் இங்கேயே உனக்கு சொல்லிட்டு இருக்க முடியாது.
ஏ மாயா, அதான் சோனி சொல்கிறாள், பேசாம நீயே வா. நாங்கள் மூணு பேர் போனால் மட்டும் போர் அடிக்கும். நீ வந்தீன்னா நாலு பேராக போலாம் வா, அப்பதான் ஜாலியாகவும் இருக்கும்.
ஏ என்ன சிம்ரன், நீ இப்படி சொல்ற? எனக்கு ரொம்ப பயமா இருக்குது சிம்ரனே. அந்த காட்டுக்குள்ளே நாங்க யாருமே இது வரைக்கும் போனதே இல்ல. இப்ப என்னமோ அந்த பசங்க ட்ரெக்கிங் போறாங்கன்னு சொல்லி நீங்களும் போகணுங்கிறீங்க. என்ன சோனி இதெல்லாம்? ஆமா மாயா, அன்னைக்கு கூட இந்த சின்ன புள்ள அத்தா நிலாக்காலாம் போயிட்டு வந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே ஆகலையில, நல்லா தான் இருக்கிறாங்க. நம்ம தான் சும்மா பயந்துட்டே போகாம இருந்தோம்னு நினைக்கிறேன். சரி வா, அதான் பசங்களாம் கூட வராங்கல்ல, சரி நம்மளும் கொஞ்சம் தூரம் மட்டும் போயிட்டு வந்துடலாம். ஏ வரதுன்னா வாடி, நாங்க கிளம்புறோம், நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் வேற அவன் விட்டுட்டு போயிருவாண்டி. சரி சோனி, சரி வர்ற வா நானும். ஆ அப்படி சொல்லிட்டு கிளம்பு. சரி எல்லாரும் வாங்க போலாம். ஏ சிம்ரனே, எங்க இந்த சுரேஷ காணோம்? இங்க தானே பார்த்தேன்னு சொன்னா, இங்க யாரும் காணோம். ஒருவேளை அவன் போயிட்டானா?
ஆமா சோனி, நான் வரும்போது இங்கே தான் நின்று பேசிட்டு இருந்தாங்க.
அப்படியா? சரி, பக்கத்துல தான் எங்கேயாச்சும் போயிருப்பாங்க. சரி வாங்க நம்மளும் போய் பார்க்கலாம் எங்க இருக்கிறாங்கன்னு.
ஆ சரி சோனி.
என்ன சிம்ரன் ஒரே ஓட்டமா ஓடுறா?
சோனி, இதான் இந்த பக்கம்தான் நின்றுட்டு இருக்கிறாங்க, வாங்க இங்க.
ஆ சிம்ரனே, அவன் அங்கே புடிச்சு வை, நான் வரேன்.
ஆ சரி சோனி.
ஏய் என்ன சுரேஷு சொல்ற? நிஜமாதான் சொல்றியா? நம்ம கண்டிப்பா காட்டுக்குள்ள போலாங்கிறியா?
ஏ ஆமாண்டா.
ஏ ஒருவேளை நம்ம அங்க போய் நமக்கு ஏதாவது ஆகி நம்ம ஏதாச்சும் மாட்டிக்கிட்டா என்னடா பண்றது?
ஏ பயந்தாங்கோலியாட்டு பேசாதடா, அதெல்லாம் ஒண்ணும் ஆகாதடா, வாடா போலாம். டேய் ஆதி, என்னடா சுரேஷ் இப்படி சொல்றான்? நீயே போகலாம்னு சொல்றியா?
ஏ ஆமாடா, போலாம் வாடா.
என்னமோ சொல்றீங்கடா. சரி அதனால வரேன். எனக்கு எதுவும் ஆகாம நீங்க தான்டா பாத்துக்கணும். ஏய் அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, வாடா.
ஏ யோசிக்காம வாடா போலாம்.
சரிடா வரேன்டா. சரி வாங்கடா போலாம். ஆ அப்படி சொல்லிட்டு கிளம்பு. சரி வா போலாம். ஏ சுரேஷே, ஐயோ பூமாரியா, ஒருவேளை நம்ம பேசுனது எல்லாத்தையும் கேட்டிருப்பாளோ? என்ன பூமாரி, எதுக்கு இங்க வந்த?
ஆ, உன்னை பார்க்க தான்டா வந்தேன். அப்படியா, என்ன பார்க்கறக்கா வந்த? பரவாயில்லையே, என்ற தங்கச்சிக்கு என் மேல எவ்வளோ பாசம். என்ன பூமாரி, எதுக்காக என்ன பார்க்க வந்த? அண்ணனை பார்க்காம இருக்க முடியலையா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா. நீ எங்க காட்டுக்குள்ள ட்ரெக்கிங் போறியாமா சிம்ரன் சொன்னா, அதனால நாங்க எல்லாருமே உன் கூட வரலான்ட்டு வந்திருக்கிறோம்டா. ட்ரெக்கிங்கா? நீங்க எல்லாருமா? என்ன பூமாரி சொல்லிட்டு இருக்கிற? அப்படி யார் யார் வந்தீங்க? நானே, சிம்ரனே, சோனி, மாயா, நாங்க நாலு பேர் வந்திருக்கிறோம்டா. அப்படியா, நாலு பேர் வந்திருக்கிறீங்களா? அதெல்லாம் ஒண்ணு எங்க கூட வர வேண்டாம், பேசாம வீட்டுக்கு போ பூமாரி.
டே டே சுரேஷு, பேசாம அவங்களும் வரட்டுடா.
ஏ ஆமாண்டா சுரேஷ், பேசாம அவங்க நாலு பேர் வரட்டும்டா, நம்ம எல்லாருமே சேர்ந்து போலாம்டா. வர சொல்லுடா. என்னடா யோசிச்சுட்டே இருக்கிற? நாங்களும் வருவோம்டா. பூமாரி சொன்னா கேளு பூமாரி, பேசாம அண்ணன் சொல்ற பேச்சு கேட்டு வீட்டுக்கு போ. தேவையில்லாம நீ ரிஸ்க் எடுத்துட்டு என் கூட வரேன்னு சொல்லி அடம் பிடிக்காத. ஏய் பேசாம இருடா, நானும் வருவேன்டா. பாரு, அவங்க எல்லாருமே ரெடி ஆயிட்டு வந்துட்டாங்க. எல்லாம் அங்கதான் நின்னுட்டு இருக்காங்க. உன்னை காணோம்னு சொல்லி தான் நான் இங்க பாக்கறதுக்கு வந்தேன். நாங்க எல்லாரும் முடிவு பண்ணியாச்சு வர்றோன்னு. பேசாம நீ வந்தா வா, இல்லாட்டி போ. நாங்க நாலு பேர் போறோம்.
டே சுரேஷு, இதுக்கு மேலே நீ வேண்டான்னு சொன்னீங்கன்னா அவங்க நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்கடா. பேசாமல் நம்மளே கூட்டிகிட்டு போகிற மாதிரி போயிடலாம்.
ஏ ஆமாண்டா சுரேஷ், யோசிக்காதடா. சரி பூமாரி, அத நான் சொன்ன கேட்கவே மாட்டேங்கிறியே. சரி வாங்க எல்லாரும் போலாம். ஆ அப்படிதான் வலிக்கு. சிம்ரன், சோனி.
ஆ சொல்லு பூமாரி, உங்கள் அண்ணன் என்ன சொன்னான்?
ஆ எல்லாரும் போலாம்னு சொல்லிட்டான்.
ஆ சரி பூமாரி, சரி வாங்க. அங்கே குளத்துக்கிட்டேயே நின்றுட்டு இருந்து எப்படி போக முடியும்? இதுதானே போகிற வழி, இந்த பக்கம் எல்லாரும் வாங்க.
டேய் சுரேஷ், இங்கே நின்னுட்டு இருந்தா நம்மள விட்டுட்டு அவங்க போயிடுவாங்கடா. வாடா சீக்கிரம். ஆமா ஆமா, சரி நட பூமாரி, அண்ணன் பின்னாடி வரேன். ஆ சீக்கிரம் வா, நான் அங்க போய் நிக்கிறேன். ஏய் என்ன சோனி, எதுக்கு நீங்க எல்லாரும் வரேன்னு சொல்லி இப்படி அடம் பிடிச்சீங்க? ஆ நீ மட்டும் எதுக்குடா போற? நாங்க ஆம்பளை பசங்க, ஏதோ அப்படி இப்படின்னு சுத்திட்டு வருவோம். நீங்க எதுக்கு புள்ளைங்க எல்லாம் வர்றீங்க? ஏன்டா காட்டுக்குள்ள எல்லாம் ஆம்பளை பசங்க தான் வரணும்னு சொல்லி எழுதி வச்சிருக்காங்களா? என் புள்ளைங்க எல்லாம் வந்து ஒத்துக்க மாட்டாங்களா? பேசாம வாயை மூடிட்டு வாடா போலாம். என்னமோ போங்க, சொன்னா யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க. சரி வந்து கஷ்டப்படுங்க, எனக்கு என்ன. சரி நான் சொன்னா யார் கேட்கறான்? ஒரு பெரிய மனுஷன் சொன்னா யாரும் மதிக்க மாட்டேங்கிறீங்க. சரி சரி வாங்க போலாம். ஆ அப்படி சொல்லிட்டு நடடா, முன்னாடி வர்றேன். ஆ சரி சரி வாங்க போலாம்.
எதுக்குடி நீலா ஃபோன் பண்ணி வர சொன்ன?
ஆமா சின்ன புள்ள, வீட்டுல உட்காந்துட்டு இருந்தா ஏதோ ரொம்ப போர் அடிக்குது சின்ன புள்ள. அதனாலதான் உனக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னேன். சரி, எங்க தைப்பூசத்து கோயிலுக்காச்சும் நடந்து போலான்னு சொன்னா இந்த சீத்தக்கா மலரக்காவும் வரல, அப்புறம் பார்த்துக்கலாம், இப்ப நடக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன பண்றேன்னு தெரியல. சரி, அப்படியே வந்துட்டு போலான்னு வந்தா இவங்க ரெண்டு பேரும் எங்க தோட்டத்துக்கு போயிட்டாங்களாமா. சரி, அதான் உன்னை வர சொன்ன சின்ன புள்ள. சரி, பேசாம நம்மளும் தோட்டத்துக்கே போலாமா?
என்னடி நிலா சொல்ற, தோட்டத்துக்கு போலாங்கிறியா?
ஆமா சின்ன புள்ள, நம்ம ரெண்டு பேர் மட்டும் இங்க இருந்து என்ன பண்றோம், வா போலாம் அப்படியே.
அது சரிடி, முதல்ல அவங்க எந்த தோட்டத்தில் இருக்கிறாங்கன்னு ஃபோன் பண்ணி கேளு, அதுக்கப்புறமா போகிறத பற்றி யோசிக்கலாம்.
ஆமா சின்ன புள்ள, நீ சொல்றது கரெக்ட் தான். இரு, நான் ஃபோன் பண்றேன்.
ஆ சரி, ஃபோன் பண்ணுடி.
ஆ ஹலோ அக்கா, சீத்தக்கா. ஆ நிலா, சொல்லு நிலா. என்னக்கா, எங்க இருக்கிறீங்க? உங்களை பார்க்கறதுக்கு தான் உங்க வீட்டுக்கு போயிருந்தேன். தோட்டத்துக்கு போயிருக்கிறத உங்க மாமியார் சொன்னாங்க. அதான் எந்த தோட்டத்துக்குள்ள இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டுட்டு வரலாம்னு நினைச்சுதாக்கா கூப்பிட்டேன். அப்படியா நிலா, தோட்டத்துக்கு வரீங்க? தோட்டத்துல உங்களுக்கு ஒன்றும் பெருசா வேலை இருக்காது நிலா. நானே தான் அந்த மட்டை பின்றதுக்கு தாண்டி போயிட்டு இருக்கிறேன். இல்லக்கா, நான் சும்மா வரக்குதாக்கா கேட்டேன். அப்படியா, சரி வா நிலா. நானே இன்னும் தோட்டத்துக்குள்ள போகல, தென்னந்தோப்புக்கு தான் போகணும். இப்பதான் வழியில தான் போயிட்டு இருக்கிறேன். அப்படியாக்கா, வழியில தான் இருக்கிறீங்களா? சரி இருங்க, நான் பக்கத்துல வந்துட்டேன் இருக்குது.
ஏய், இங்கே தாண்டி சீத்தாக்கா இருக்கிறாங்க, ஃபோன் கட் பண்ணு.
ஆ பார்த்துட்டு சின்ன புள்ள, பார்த்துட்டேன். சீத்தக்கா, ஏன் இங்க நின்னுட்டு தான் ஃபோன் பேசிட்டு இருந்தியா? இல்லக்கா, உங்களை காணோன்னு பார்த்துட்டு சரி அப்படியே ஃபோன் பண்ணிட்டே பேசிட்டே நடந்து வந்துட்டு இருக்கேன்னா இது வரைக்கும் வந்துட்டு அப்புறம் நீங்க இங்க தான் நிக்கிறீங்க. அப்படியா, சரி சரி சரி, அப்ப வாங்க போலாம். என்ன சின்ன புள்ளி வந்திருக்கிறாளாட்டு இருக்குது? ஆமாக்கா, நானும் சின்ன புள்ளையும் தான் வந்தோம்.
என்ன பக்கத்தில் பக்கத்தில் இருந்துட்டு ஃபோன்லேயே பேசிட்டு இருக்கிறீங்க? அடியே நிலா, ஃபோனை கட் பண்ணுடி. சீத்தக்காக்கு தான் தெரியாமல் பேசிட்டு இருக்கிறாங்க, நீயே அப்படியே பேசிட்டு இருக்கிற. ரெண்டு பேரும் ஃபோனை வைங்க.
ஐயா ஆமா சின்ன புள்ள, நான் பாரு நேர்லயே வந்துட்டு இன்னும் போன்லயே பேசுற மாதிரி பேசிட்டு இருக்கிறேன். சரி இரு, கட் பண்றேன். எங்கக்கா மலரக்கா உங்க கூட தான் தோட்டத்துக்கு வந்திருக்கிறதா சொன்னாங்க, எங்க அவங்க? அவ சரி, அவங்க வீட்டுக்காரருக்கு ஏதோ சாப்பாடு கொடுத்துட்டு வராளாமா, கொடுத்துட்டு அப்படியே வரேன்னு சொன்னா. ஓ அப்படியாக்கா, சரி கொடுத்துட்டு வரட்டு விடுங்க.
ஏன்க்கா பிள்ளைங்களுக்கெல்லாம் இன்னைக்கு லீவு தானே, அவங்களாம் யாரும் தோட்டத்துக்கு வரலையாக்கா?
வரல சின்ன புள்ள, கூப்பிட்டு பார்த்த வரீங்களான்னு. இல்ல வரல, வீட்லயே இருக்கிறோன்னு சொன்னாங்க. சரி அதான் சோத்தை மட்டும் ஆக்கி வச்சுட்டு அப்புறம் நான் வீட்லயே விட்டுட்டு வந்துட்டேன் சின்ன புள்ள. சரி வா நீலா, இன்னைக்கு ஒருத்தர் வாழை பின்னி தர சொல்லியிருக்கிறாங்க. சரி அதான் அவங்க வீட்டுல ஏதோ விசேஷமாமா. சரி அதான் இன்னைக்கு கொஞ்சம் நிறைய மட்டும் பின்ன வேண்டியது இருக்குது. சரி நீ வந்தது நல்லதா தான் போச்சு. சரி வா, கூட வேற கொஞ்சம் பின்னி கொடு வா. ஆ சரிக்கா, சரி வாங்க போலாம். சின்ன புள்ள வா போலாம். ஏ சின்ன புள்ள சீக்கிரம் வாடி.
ஆ, வர வர, நடங்க, வந்துட்டே இருக்கிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.